Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தி ரெண்டு அடிக்கு இருபத்தெட்டு அடி அளவில் நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச் ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தெட்டு அடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு சென்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹால் கிடைக்கும். ஸோ இது ஃபுல்லாக வந்து ஹாலாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து கிச்சன் வந்துடும். ஹால் இருந்து மேலே லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து ஒரு பெட்ரூம் வரும். வெளியில் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா வந்து வடமேற்கு மூலையில் வந்துருச்சு. அது கீழே பார்த்திங்கன்னா வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். உள்ளே நமக்கு வந்து எந்த அட்டாச்சு டாய்லெட்டுமே இல்லை. நெக்ஸ்ட் நம்ம பிளானுக்குரிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அஞ்சு கல் சைஸில் வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து ஈசான்ய மூலையில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து மெயின் டோர் பக்கத்துலேயே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ, மேற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ. அடுத்து ஹால்லேருந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு மூணு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது கிச்சனில் நமக்கு கிழக்கு சுவத்தில் மூணுக்கு மூணு சைஸில் ஒரு கிச்சன் விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால்லேருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து டோர் வந்து மூணு கேள் சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோவும், அடுத்து இந்த மேற்கு சுவத்தில் ஈசான்ய தரத்தில் வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த காமன் டாய்லெட்டை நம்ம வந்து சப்போஸ் ஹால்லேருந்து யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹால்லேருந்து யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறப்ப இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இங்கேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு டோரை வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து இங்கேயே அல்லது இங்கேயே வந்து நம்ம ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா வந்து இந்த சோத்தில் அல்லது பார்த்திங்கன்னா வந்து இந்த சோத்தில் வந்து நம்முடைய லொக்கேஷன் தகுந்த மாதிரி இருக்குது. அதாவது நம்ம இங்கே வந்து டோர் விடுறோம் அப்படிங்கிறப்ப இங்கே ஆப்போசிட்டில் வந்து வெண்டிலேட்டர் போட்டுக்கலாம். அல்லது இங்கே டோர் வந்து விடுறோம் அப்படிங்கிறப்ப இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது ஹால் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வடமேற்கு மூலையான வாயு மூலை அண்ட் ஈசானி மூலை ரெண்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி போட்டிருக்கோம். கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து அக்னி மூலையில் வந்துச்சு, குபேர மூலையில் வந்து பெட்ரூம் வந்துருச்சு, வாயு மூலை வந்து டாய்லெட் வந்துருச்சு. அந்த ஸ்டேர் கேஸுமே பார்த்திங்கன்னா வந்து இது வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறப்ப வாயு மூலையில் வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூட ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். ஹால் பார்த்திங்கன்னா வந்து பத்தடிக்கு இருபதரை அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா பத்து, இது பார்த்திங்கன்னா வந்து இருபது அடி வர மாதிரி இருக்கும். இந்த காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து மூன்றரைக்கு அஞ்சரை அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இதை நம்ம லேண்டிங் கூட இடம் இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு ஆறுக்கு நாலு போட்டு கூட அதை கூட நம்ம வந்து சைஸ் கூட பெருசு பண்ணிக்கலாம். கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு பத்து வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து சேம் சைஸ் தான், பத்துக்கு பத்து. ஸோ இருபத்தெட்டு அடி இன்ட்டு இருபத்தி ரெண்டு அடி போடுறோம். அது போக ஸ்டேர் கேஸ் எல்லாமே ஆட் பண்ணுறப்ப டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு சென்ட் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.